மூக்குன்னு இருந்தா தும்மல் இருக்கத்தான் செய்யும். அரசியல் கட்சியில் என்றால் ஒரு விமர்சனங்கள், அந்த கருத்து பரிமாற்றங்கள் இருக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை தொடர்ந்து விமர்சித்து வருகின்றார். அதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடி தலைமையில் உள்ள அதிமுகவினர் முழுக்க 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 கடந்த நாலரை ஆண்டு காலம் செய்த ஊழல் வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக திமுகவிடம் ரகசியமாக ஒரு அன்பு வைத்துள்ளார்கள். திமுகவின் பேச்சை கேட்டு நீங்கள் கேட்டு நடக்கிறீர்கள். இரண்டு திராவிட கட்சிகளையும் ஒழிப்பதற்குத்தான் பாரதிய ஜனதா கட்சி புறப்பட்டுள்ளது. தமிழகத்தினுடைய மக்களுடைய பணத்தை சுரண்டியது மட்டுமல்ல, மத்திய அரசின் பணத்தை சுரண்டியது மட்டுமல்ல, அரசு தொழிலாளருடைய ஊதியங்களையும் வைப்பினைகளையும் சுரண்டியவர்கள் இந்த ரெண்டு திராவிட கட்சிகள். தமிழகத்தில் அனைத்து அரசு துறைகளிலும் ஊழல்களையும் மலிந்து காணப்படுகின்றது. அந்த ஊழல் தாரைகளை ஒழிக்க வேண்டும். ஒழித்தால் தான் தமிழகத்தில் மக்கள் லஞ்சலாவணி இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்க முடியும். இதெல்லாம் அண்ணாமலை முன்வைக்கின்றார்கள். அண்ணாமலை ஒரு முடிவெடுத்துள்ளார். அந்த முடிவிலிருந்து ஒருபோதும் அவர் பின்வாங்க மாட்டார். தமிழகத்தில் திராவிட கட்சிகளை ஒழித்து கட்டினால்தான் மக்கள் அமைதியாக வாழ முடியும். இந்த தேர்தலோடு பத்துச்சாமி பழனிசாமி என்பது போக விக்கிரவாண்டி தேர்தலும் சேர்த்து பன்னெண்டு சாமி பன்னெண்டு பழனிசாமி ஆகிவிட்டார். சசிகலாவை ஒருபோதும் சேர்க்கக்கூடாது என்பதில் அதிமுக விருப்பம் இருக்குதோ இல்லையோ, திமுகவினருக்கு விருப்பம் இருக்கின்றது. அந்த திமுக விருப்பத்தை எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்றி வருகிறார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு VS Raman அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் என்னதான் பிரச்சனை? அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடக்கக்கூடிய வார்த்தை போர்களை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
மனிதனுக்கு பிரச்சனை ஒன்று இல்லாவிட்டால் கோயிலுக்கு ஏதையா அர்ச்சனை? மூக்குன்னு இருந்தா தும்மல் இருக்கத்தான் செய்யும். அரசியல் கட்சியில் என்றால் ஒரு விமர்சனங்கள், அந்த கருத்து பரிமாற்றங்கள் இருக்க வேண்டும். அதே கருத்துக்கள் போட்டி, பொறாமை, வார்த்தை யுத்தம் என்ற நிலைப்பாட்டில் இன்றைய காலகட்டத்தில் வருவது சகஜம்தான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை தொடர்ந்து விமர்சித்து வருகின்றார். எடப்பாடி பழனிசாமியை அந்த கட்சியில் சேர்ந்த ஊழல் பேர்வழியில் ஒருவரான உதயகுமார் கூட என்ன சொல்லிட்டாரு, திராவிட கட்சிகளை ஒழித்து கட்ட வேண்டும் என்று அண்ணாமலை பேசியுள்ளார் என்று மேலும் அவர் கடுமையான விமர்சனம் செய்துள்ளார். நண்டு கொடுத்தால் புத்துக்குள் இருக்காது, அந்த புத்தில் இருந்து வெளியில் வந்தால் பருந்துகள் அள்ளி கொண்டு செல்லும் என்று அண்ணாமலை அவர்களை ஏக வசன மலையில் பொழிந்துள்ளார் உதயகுமார் அவர்கள். ஆனால் அவர் மீண்டும் என்ன சொல்லியிருக்கின்றார், அண்ணாமலை ஒரு ஆட்டோ பாஸ், அண்ணாமலை அரைவேக்காடு, அண்ணாமலை அட்டப்பூச்சி, மாநில மாநிலத்தை சரியான புரிந்துணர்வு இல்லாமல் ஒரு மனநலம் சரியில்லாத ஒரு மனிதர் என்று இவ்வளவு கேவலமாக பேசியுள்ளார். அவர் தமிழகத்தில் எதுவும் செய்யாதவர், ஒரு கட்டுக்கதை மன்னர் என்று உதயகுமார் சொல்லியிருக்கின்றார். இதே கருத்துக்களை முன்வைத்துதான் முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி சொல்லுகின்றார். ஆனால் இதுல என்ன விஷயம் என்றால், அதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடி தலைமையில் உள்ள அதிமுகவினர் முழுக்க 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 கடந்த நாலரை ஆண்டு காலம் செய்த ஊழல் வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக திமுகவிடம் ரகசியமாக ஒரு அன்பு வைத்துள்ளார்கள். இதுதான் உண்மையான நிலைப்பாடு. ஆகவேதான் அவர்கள் அண்ணாமலை மீது கடுமையாக விமர்சனம் செய்கின்றார்கள். ஆனால் அண்ணாமலை சரியான பதில் கொடுத்துள்ளார் அதற்கென்றால், ஐயா ஐயா வேலுமணி அவர்களே, ஐயா தங்கமணி அவர்களே, இபிஎஸ் ஒரு தற்கொலை என்று சொல்லியிருக்கின்றார். காரணம் என்னவென்றால், அவர் என்ன சொல்லியிருக்கின்றார், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வாரணாசி தொகுதியிலே பிரச்சாரம் செய்வதற்காக அந்த அழைப்பின் போது எடப்பாடி என்ன சொன்னார் என்றால், வாரணாசி பார்லிமெண்ட் தொகுதியிலே பிரதமர் வேட்பாளராக நிற்கக்கூடிய மோடி அவர்கள் தோற்று போவார்கள், ஆகவே தோற்று போகின்றவர்களுக்கு நான் எப்படி பிரச்சாரம் செய்ய வருவதற்கு என்று ஏளனமாக பேசியுள்ளார். இதை வந்து அண்ணாமலை இந்த வார்த்தையை சுட்டி சொல்லி காட்டி இதை சொன்னாரா இல்லையா என்று வேலுமணிக்கும் தங்கமணிக்கும் தெரியும். இல்லை என்று நீங்கள் மறக்க முடியுமா? ஆகவே நீங்கள் ஒரு தற்கொலை, நீங்கள் ஒரு நிறமாறும் பச்சோந்தி. பாரத கட்சி மத்தியிலே உங்களுக்கு இரண்டாம் கட்டத்த ஒரு நிலைப்பாடு உருவாக்கிட்டார்கள். ஆனால் திமுகவின் பேச்சை கேட்டு நீங்கள் கேட்டு நடக்கின்றீர்கள். இரண்டு திராவிட கட்சிகளையும் ஒழிப்பதற்குத்தான் பாரதிய ஜனதா கட்சி புறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு திராவிட கட்சி முகமில்லாமல் ஆக்குவதுதான் என்று அண்ணாமலை சொன்னார் என்றால் அது உண்மையான ஒரு நிலைப்பாடு தான். ஆகவே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலும் தெளிவாக உள்ளார்கள். தமிழகத்தில் இன்று திராவிடம் இல்லாத ஒரு தேசியம் மலரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இத்தகைய சூழ்நிலை தான் அதிமுக நான்கு ஐந்தாக பிரிந்து விட்டது. இனிமேல் அதிமுக எதிர்காலம் என்பது இல்லை. அதிமுகவுடைய தோல்வி ஆந்திராவில் எப்படி தோல்வி கண்டார்களோ, பத்தா பதினைந்து ஆண்டுகாலம் ஆட்சியில் இல்லாத சந்திரபாபு நாயுடு என்று எப்படி மக்கள் அவர்கள் ஓட்டுக்கள் போட்டு அரியணையில் ஏற்றியுள்ளார்களோ, அதே போல் தமிழக திமுகவையும் அதிமுகவையும் மக்கள் புறக்கணிக்கும் காலம் வெகு தூரம் இல்லை. மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஏற்றுக்கொண்டார் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். காரணம் என்னவென்றால், இரண்டு திராவிட கட்சிகளும் ஊழல்வாதிகள், இரண்டு திராவிட கட்சிகளும் மக்கள் விரோதிகள், இரண்டு திராவிட கட்சிகளும் மக்களுக்கு எதிராக கருத்துக்களை கூறி மக்களை திசை திருப்பி மக்களிடம் ஓட்டு வாங்கி கொண்டு நடனமாக வந்து கபட நாடகம் ஆடிக்கொண்டு தங்களை பலப்படுத்திக் கொள்கின்றார்கள். திமுகவுடைய சொத்துக்கள் உலகம் முழுவதும் உள்ளது. எடப்பாடி நாலரை ஆண்டு காலம் அமைச்சராக இருந்தபோது இந்தியாவில் பல மாநிலங்களில் தன் உறவுகள் மூலமாக, பினாமிகள் மூலமாக சொத்தை வாங்கி நிறுவனங்களும் நடத்தி வருகின்றார். இல்லை என்று எடப்பாடி மறுப்பாரா? இல்லை என்று தங்கமணி மறுப்பாரா? இல்லை என்று வேலுமணி மறுப்பாரா என்று அண்ணாமலை அவர்கள் அடுத்து கேட்கின்றாரே, உங்களால் யாருக்குமே பதில் சொல்ல முடியவில்லை. ஆகவேதான் அறிந்து மக்களுக்கு தெரியாத ஊழல் விஷயங்களை திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக ஆட்சியில் அமர்ந்து கொண்டு தமிழக மக்களை ஏமாற்றி, தமிழகத்து மக்கள் மட்டும் இல்ல, தமிழக அரசு துறையினுடைய அரசு ஊழியர்களுக்கு வர வழங்க வேண்டிய நிதிகளையும் அவருடைய பென்ஷன் பணத்தையும் அவங்களுடைய திட்டத்தொகையும் ஏப்பமிட்டிருந்தால்தான் இன்று ஐம்பத்தெட்டு வயசு என்ற ரிட்டையர்மெண்ட் அறுபது வயசு ஆக்கியுள்ளார். காரணம் என்றால் தமிழகத்தினுடைய மக்களுடைய பணத்தை சுரண்டியது மட்டுமல்ல, மத்திய அரசின் பணத்தை சுரண்டியது மட்டுமல்ல, அரசு தொழிலாளருடைய ஊதியங்களையும் வைப்பினைகளையும் சுரண்டியவர்கள் இந்த ரெண்டு திராவிட கட்சிகள். இவர்களை அப்புறப்படுத்தி தமிழக மக்களை ஒரு எழுச்சியான ஒரு நிலைப்பாட்டில் வர வைப்பதுதான் தமிழகத்தின் பாஜகவின் எண்ணம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றுதான் அண்ணாமலை கோடிட்டு காட்டுகின்றார். ஆகவே எங்கேயோ நாமும் செய்த தவறுகள் வெளி வெளியில கொண்டுகிறார் அண்ணாமலை. நாம சாப்பிட்டதெல்லாம் அண்ணாமலை வெளியில் கொண்டுகிறார். ஐயோ மக்கள் கண்டுபிடித்து விட்டார்களே, மக்கள் நம்மளை புறக்கணித்து விடுவார்களே என்ற அந்த எண்ணம், வைத்தெரிச்சல், பயம், பீதி எல்லாம் கலந்து கொண்டு எதிர்காலத்தில் அதிமுக தமிழகத்தின் நான்காவது இடத்தில் தள்ளப்படும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆகவேதான் எப்படியாவது நம்ம பிஜேபியை வசைப்படுறனால்தான் மக்கள் நம்மளை ஆதரிப்பார்கள் என்ற மனநிலை அதிமுக வந்துவிட்டது, பயம் வந்துவிட்டது. என்னைக்கு இருந்தாலும் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படும் என்பது பழமொழி போல் திராவிட கட்சிகள் அறுபத்தி ஏழுந்து இன்று வரையும் தமிழகத்தினுடைய மக்களின் நிதிகளையும் சுரண்டி உள்ளார்கள். தமிழகத்தில் அனைத்து அரசு துறைகளிலும் ஊழல்களையும் மலிந்து காணப்படுகின்றது. தமிழகத்தில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் எட்டு மாவட்டங்களில் மட்டும்தான் லஞ்ச ஒழிப்புத்தை விட சிறப்பாக செயல்படுகின்றது. மீதி முப்பது மாவட்டத்திலும் அரசு மாநிலத்தில் உள்ள ஆட்சியாளர்களின் கைப்பாவையாக லஞ்ச ஒழிப்பு தொடர் செயல்படுகின்றது. இன்று காலை கூட எனது நண்பர் ஒருவர் சொன்னார், ஐயா தயவு செய்து தமிழகத்தினுடைய லஞ்ச ஒழிப்பு துறையை இடி ஐடி எப்படி மத்திய அரசு நிர்வாகம் செயல்படுத்துகின்றதோ அதே போல் இந்த தமிழக லஞ்ச ஒழிப்பு துறையை மத்திய அரசு கையகப்படுத்த வேண்டும். அப்படி இருந்தால்தான் தமிழ்நாட்டில் ஊழல்களை ஒழிக்க முடியும். ஆகவே ஊழல் ஒரு மோசமான ஒரு வியாதியாக தமிழகத்தில் திராவிட கட்சிகள் வார்த்து உள்ளது. அந்த வார் அந்த ஊழல் வார்த்தைகளை, அந்த ஊழல் வார்ப்புகளை, அந்த ஊழல் தாரைகளை ஒழிக்க வேண்டும். ஒழித்தால்தான் தமிழகத்தில் மக்கள் லஞ்சலாவணி இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்க முடியும். இதெல்லாம் அண்ணாமலை முன்வைக்கின்றார்கள். ஆகவே தான் அண்ணாமலையை அவதூறு பேசுவதும் பாஜக விமர்சனம் செய்வதும் ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு கை வந்த கதை. ஆகவே தான் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி விட்டார்கள், மக்கள் விழிப்புணர்வு ஆகிவிட்டார்கள். இந்துக்களுடைய ஒற்றுமை ஏற்பட்டுள்ளது என்பதற்கு உதாரணம் பங்களாதேஷ் நாட்டிலே சிறுபான்மை மக்களை கொத்துயிரும் கொலையுருமாக கேவலமாக கொலைக்கழகமாக அங்கு ஆக்கியுள்ளார்கள். ஆனால் இந்தியாவில் காங்கிரஸ் கட்சியோ, ஏன் தமிழகத்தில் உள்ள திமுகவோ, திமுக கூட்டணியோ, அல்ல அண்ணா திமுக கூட ஒரு வார்த்தை கூட வாய் திறக்கவில்லையே. இதிலிருந்து உங்களுடைய சாயம் வெளுத்து விட்டது அல்லவா? ஆகவே தமிழகத்திலும் மக்கள் விழித்து விட்டார்கள், இந்துக்கள் விழித்து உள்ளார்கள். ஆகவே பெரும்பான்மை மக்களுடைய வாக்கு வங்கிகள் பாஜக சாயல் நோக்கி செல்லுகின்ற காரணத்தினால்தான் இன்று ஒருவர் முருகன் மன்னம் நடத்துகின்றார், நாளைக்கு இன்னும் மன்னம் நடத்துகின்றார்கள், இப்படி ஒன்றா நடத்துவார்கள். ஆனால் இந்துக்களின் பண்டிகைக்கு வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டார்கள். இதைத்தான் பிஜேபி தலைவர்கள் கோடிட்டு காட்டுகின்றார்கள்.
தமிழகத்துல நிச்சயமாக திமுகவை பாஜக ஒழிக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பேசியிருக்கிறார். திமுகவுக்கு எதிராக பல கட்சிகள் தமிழகத்துல தொடங்கப்பட்டாலும் மீண்டும் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா திமுக கூடயே போய் கூட்டணி வைப்பதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. அதிமுக, நாம் தமிழர் போன்ற கட்சிகள்லாம் திமுகவை எதிர்த்து வருகிறது. அதே போல் பாஜகவும் எதிர்க்கிறதா நம்ம பார்க்கலாமா, அல்லது இவர்களிடமிருந்து மாறுபட்டு பார்க்கிறீர்களா? பாஜகவை திமுகவை பாஜக ஒழிக்குமா? இது நடக்குமா?
ரஜினிகாந்த் ஒரு படத்துல பாட்டு பாடுவாரு, வெற்றி நிச்சயம் இதுவே சத்தியம், கொள்கை என்பதே நான் கொண்ட லட்சியம் என்பது போல அண்ணாமலை ஒரு முடிவெடுத்துள்ளார். அந்த முடிவிலிருந்து ஒருபோதும் அவர் பின்வாங்க மாட்டார். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது தமிழகத்தில் திராவிட கட்சிகளை ஒழித்து கட்டினால்தான் மக்கள் அமைதியாக வாழ முடியும். தமிழகத்தின் நிதிகளை சூறையாடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து வளங்களையும் ஆட்சியாளர்கள் கொள்ளையடித்து விட்டார்கள். ஆகவே திராவிட கட்சிகளை ஒழிப்பதுதான் பிஜேபியுடைய இலக்காக இருக்கும். அத்தகைய பயணத்தை நோக்கிதான் பாஜக செல்லுகின்றது. ஆகவே நினைத்ததை நடத்துவேன் நான் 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 என்று எம்ஜிஆர் பாடுவது போல் எம்ஜிஆர் கொள்கையும் அண்ணாவின் கொள்கையும் ஜெயலலிதா அம்மாவுடைய கொள்கையும் பாஜக கையில் எடுத்து மக்களை வாக்குகள் சேகரிக்கும். அண்ணா திமுக இந்த தேர்தலோடு பத்துச்சாமி பழனிசாமி என்பது போக விக்கிரவாண்டி தேர்தலும் சேர்த்து பன்னெண்டு சாமி பன்னெண்டு பழனிசாமி ஆகிவிட்டார். ஆகவே பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி மக்கள் மத்தியில் நம்பிக்கை இல்லாதவர் எப்படியோ அதே போல் தேசிய அளவிலும் சரி, தமிழக மக்களிடம் சரி, அவங்க சொந்த கட்சியிலும் சரி நம்பிக்கை இல்லாத மனிதராக ஆகிவிட்டார். அப்படி நம்பிக்கையுள்ள மனிதராக இருந்தால் சசிகலாவை அவர் அதிமுக இணைத்திருப்பார். காரணம் என்னவென்றால் சசிகலாவை ஒருபோதும் சேர்க்கக்கூடாது என்பதில் அதிமுக விருப்பம் இருக்குதோ இல்லையோ, திமுகவினருக்கு விருப்பம் இருக்கின்றது. அந்த திமுக விருப்பத்தை எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்றி வருகிறார். ஆகவே சொந்த கட்சிக்கே சூனியம் பண்ணக்கூடிய அதிமுகவினர் மக்களை விட்டு வைப்பார்களா? ஆகவே அண்ணாமலை சொன்ன வார்த்தைகள் எல்லாம் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாத காரணத்தால் அண்ணாமலை மீது வசைப்படுகின்றார்கள். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுவும் அடுத்த ரெண்டாயிரத்தி முப்பது எல்லாம் தமிழகத்தில் திராவிட கட்சிகள் டோட்டலாவே வாஸ் அவுட் செய்யப்படும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.